வணக்கம் மக்களே. கோவை கொடிசியா வளாகத்தில் நேற்று interaction with the finance minister, அதாவது நிதியமைச்சருடன் ஒரு கலந்துரையாடல், ஒரு கருத்துரையாடல் அப்படிங்கிற பேரில் கோவையில் இருக்கக்கூடிய முக்கிய தொழில் முனைவோர்கள், திருப்பூரில் இருக்கக்கூடிய முக்கிய தொழில் முனைவோர்கள், ஈரோடு போன்ற பகுதிகளில் எல்லா தொழில் முனைவோர்களும் பங்கேற்றாங்க. அந்த கருத்தரங்களை பங்கேற்று பேசிய கோயம்புத்தூர் ஸ்ரீ அன்னபூர்ணா ஹோட்டல்ஸ் நிறுவனத்துடைய மேனேஜிங் டைரக்டர் டி ஸ்ரீனிவாசன் பேசிய விதத்தை நீங்கள் எல்லாமே வந்து சமூக வலைதளங்களை பார்த்திருப்பீங்க. அவர் பேசிய விதம் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துக்கே உட்பான அந்த குசும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கொங்கு நாட்டுக்கே உரித்த குசும்புடன் தான் அவர் பேசினார் அப்படின்னு நான் சொல்லுவேன். அவர் பேசிய விதம் வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு பண்பட்ட விதம். அதாவது இந்த கோயம்புத்தூர்ல இருக்க இண்டஸ்ட்ரீஸ்ல கூடலாம் நீங்கள் பேசி பார்த்தீங்கன்னா தெரியும், அவர்கள் ரொம்பவும் மதிப்பும் மரியாதையுமாக ரொம்ப வந்து ஒரு பக்குவப்பட்டவர்களாக பேசுவார்கள். ரொம்ப அந்த அடாவடியாக பேச மாட்டாங்க, ரொம்ப பண்பட்ட விதத்தில் பேசுவாங்க. ஸோ அதே விதத்தில் தான் கோவை ஸ்ரீ அன்னபூர்ணா குழுமத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய டி ஸ்ரீனிவாசன் தன்னுடைய தொழில்துறையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை, அந்த ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் அவர் படக்கூடிய பிரச்சனையை ரொம்ப பட்டும் படாமலும் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி நிதியமைச்சர் திரு நிர்மலா சீதாராமனோட பேசிய விதம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பாராட்டுதலுக்குரியது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அவர் பேசிய விதம் தான் என்னை வந்து ரொம்ப கவர்ந்துச்சு. அதாவது ஒரு பிரச்சனையை எப்படி அணுகணும், ஒரு பிரச்சனையை எப்படி சிரிச்சுக்கிட்டே சொல்லலாம், இந்த பிரச்சனையை நம்ம இப்படி நகைச்சுவை உணர்வுடன் சொன்னால் அது எப்படி மக்களை சென்று சேரும் அப்படிங்கிறதுக்கு அவர் பேசிய விதம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். என்னை மிகவும் கவர்ந்த பேச்சு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பண்பட்ட இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி பேசுறதுக்கெல்லாம் வந்து பல வருடங்கள் ஆகும். அவங்களுடைய அனுபவம் தான் அவரை அப்படி பேச வைத்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். எல்லாராலையும் அப்படி பேச முடியாது.
வணக்கம் மேடம். நான் தமிழ்நாடு ஹோட்டல் அசோசியேஷன் ஹானரரி பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். FHRI star ஹோட்டலுக்கு சதர்ன் ஸ்டேட் ஃபுல்லாக வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன் மேடம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு ரொம்ப thank பண்ணணும். இந்த கொரோனா டைமில் எஃபெக்ட் ஆனது ஏர்லைன்ஸும் ஹோட்டல்ஸும் ரெஸ்டாரண்ட்ஸ் தான். நீங்கள் அந்த பேங்க்கில் அந்த ஸ்கீம் இமீடியட்டாக கொண்டு வரலன்னா நம்ம ஹோட்டல்ஸும் போயிருக்கும், ரெஸ்டாரண்ட்டும் போயிருக்கும். We lost our tourism also. இப்போ எங்களுக்கு இஷ்யூஸ் வந்து ரெண்டே ரெண்டு இஷ்யூஸ் தான் மேடம். ஒரு 6 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு முந்தியெல்லாம் பேங்க்குக்கு ஒரு லோனுக்கு போகணுன்னா ஃபஸ்ட்டு ஒரு மேனேஜரை போய் பார்க்கணும். நாங்களே ஒரு பெட்டிஷன் அப்ளிகேஷன் எல்லாம் கொடுக்கணும். ஒரு 2 மாதம் நடக்கணும். அப்புறம் 2 மாதம் கழித்து அவர் ஏஜிஎம்மை பார்க்க சொல்லுவார். அப்புறம் ஏஜிஎம்மை ஒரு மாதம் நடந்தால் அப்புறம் டிஜிஎம்மை பார்க்க சொல்லுவார். அப்புறம் 3 மாதம் கழித்து ஒரு 300% கொலாட்டரல் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லுவார். ஆனால் இன்னைக்கு எங்களை பேங்க்காரங்க துரத்துறாங்க. நாங்கள் பேங்க்குக்கு போய் 6-7 வருஷம் ஆச்சு. ஏன்னா அவ்வளோ சர்வீஸ் கொடுக்குறாங்க. Really really I'm appreciating the bank people. We get fantastic service today from the bank. Funds are available. எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம். அது உங்கள் பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர் வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க.
அந்த அம்மா கடையில். ஏன்னா எங்களுக்கு நீங்கள் ஸ்வீட்டுக்கு 5% வச்சுருக்கீங்க GST, input கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு 5% வச்சுருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு 12% வச்சுருக்கீங்க. அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க, மீதி எல்லாத்துக்கும் அப் டு 28% வச்சுருக்கீங்க. இந்த அம்மா வர வேண்டியது ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு 12ன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக GST போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு GST கிடையாது, பன்னுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு 18% ஆயிரும். கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க. கடை நடத்த முடியல மேடம். அதனால் ஒன்றா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிருங்க, இல்லைன்னா இன்னொன்று இதே அம்மா வந்து உங்கள் எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்ணுறதுங்க. அவங்க எங்கள் தொகுதியில் இருக்காங்க. கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க, அதனால தான் அம்மா இங்கே அதுக்கு 5%, காரத்துக்கு 12 பண்ணிட்டாங்கங்கிறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டில் ஸ்வீட்டு காரம் காஃபி அப்படி தான் போகும். அதனால் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம். இன்னொரு இல்லைங்க மேடம், இந்தியாவுக்கு பூரா சேர்த்து நீங்கள் ஏற்றி விட்டாலும் சந்தோஷம்.
ஸ்டேட் வாரியா டாக்ஸ் போடுறது இல்லைங்க. ஆ ஆ சரி சரி சார்.
ஒரே மாதிரியே பண்ணுங்க, தனித்தனியாக வைக்காதீங்க. ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டரை திணறுது மேடம் பில் போடுறது. அதுவும் அந்த GST ஆஃபீஸருக்கு இன்புட் கிரெடிட் எடுக்கிறப்போ ஒரே கிச்சனில் தான் எல்லாம் பண்ணுறாங்க. இன்புட் எடுக்கிறப்போ அதே கேஸு, அதே ஸ்வீட் மாஸ்டரு, அதே கடலை மாவு, அதே மைதா மாவு, இன்புட் எப்படி மேடம் எடுக்க முடியும்? அதில் ஆஃபீஸர்ஸ் திணறிடுறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும் நம்ம. இன்னொரு விஷயம், ஹோட்டல்ஸ் மேடம் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன். ஒரே ஒரு நாள் மேடம் 7500 ரூபா ஹோட்டல் ரூமில் பில்லு போட்டுட்டோம்னா உடனே 5லேருந்து 18% ஆயிடுது மேடம் ரெஸ்டாரண்ட்டில். இப்போ ஹோட்டலுக்குன்னு மெனு கார்டெல்லாம் டேரிஃப் கார்டு யாரும் அடிக்கிறது இல்லை. மேக் my trip தான் அதை நிர்ணயம் பண்ணுறாங்க ஹோட்டல் ரூமு. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அன்னைக்கு சீசன் இருக்கும், திருச்செந்தூரில் சூரசம்மாரம், ஒரு ரூமில் 10 பேர் படுத்துக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு 7500 ரூபா போடுறாங்க. இல்லை ஒரு ஹோட்டலில் எக்ஸ்ட்ரா பெட்டு போட்டால் 1000 ரூபா போடுறாங்க. அதுக்குன்னு ஸ்டார் கேட்டகரி இருக்குது மேடம், அந்தந்த ஸ்டாருக்கு தகுந்த மாதிரி டேக்ஸ் இருக்கட்டும். ஒரே ஒரு நாள் 7500 ரூபா போட்டதுக்கு வருஷம் பூராத்துக்கு 18% அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போடுறாங்க. அது நியாயமான ஒரு விஷயம் இல்லை மேடம். டெஃபினட்டாக ஒரு மாலில் யாரோ ஹோட்டல் நடத்துகிறாங்க மேடம், அந்த மால்கார் கீழே வைக்கிற எல்லா ஃபுட் அவுட்லெட்டுக்கும் 18% GST வருது. ஏன்னா அவங்க ரெண்ட்டுக்கு எடுத்து யாரோ நடத்துகிறாங்க, ஹோட்டல் யாருதோ. அதை கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ணுறேங்க மேடம். Thanks for listening.
அவர் பேசியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு பண்ணுக்கு GST கிடையாது, ஆனால் பன்னில் இருக்கக்கூடிய அந்த க்ரீமுக்கு ஜாமுக்கு 18% GST போடுறீங்க. ஸோ GST கெட்டியே எங்களால் முடியலை, எங்களுடைய வாழ்வாதாரமே ரொம்ப பாதிக்குது, கம்ப்யூட்டரே திணறுது. ஒரு பொருளுக்கு ஒரு குடும்பம் வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிடுது அப்படின்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விதமான GST. பண்ணுக்கு GST கிடையாது, பண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த க்ரீமுக்கு GST 18%, ஜாமுக்கு 18% GST அப்படின்னு சொல்லி கம்ப்யூட்டரே திணறுது, நாங்கள் எப்படி தான் சாஃப்ட்வேரை டிசைன் பண்ணுறது அப்படிங்கிற அடிப்படையில் அவர் பேசியிருந்தார். உண்மையிலேயே ஒரு தொழில் முனைவோராக அவர் பேசியது வந்து பார்த்திங்கன்னா 100க்கு 100% சரி. பல ஆண்டுகளுக்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமான் வந்து பேசியிருப்பார். என்ன பேசியிருப்பார் அப்படின்னா, என் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய லாபத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க, ஆனால் அந்த GST வரி இருக்கு இல்லையா, அதை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவார். உண்மையிலே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எடக்கு முடக்கமான பேச்சாக இருந்தாலும் நிதர்சனாக தான். ஏன்னா கிடைக்கக்கூடிய லாபத்தை விட GST அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு SUV car வாங்குனீங்க அப்படின்னா, ஒரு மஹேந்திரா XUV 700 வாங்குறீங்க அப்படின்னா அதற்கு GST எவ்வளோ தெரியுமா? 28% GST. 28% ஒரு 10 லட்ச ரூபா, ஒரு 15 லட்ச ரூபா காருக்கு 28% GST அப்படின்னா எவ்வளோ பெரிய வரிங்க அது. அதுக்கு ஒரு சின்ன குட்டி காரே வாங்கிட்டு போயிடலாம், ஒரு ஹேட்ச்பேக்கே வாங்கிட்டு போயிடலாம். ஸோ வரி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கழுத்துப்பிடியாக தற்போதைய சூழ்நிலையில் இருக்குது. ஸோ அன்னபூர்ணா ஹோட்டலுடைய அதிபர் டி சீனிவாசனுடைய பேச்சு ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அட்டகாசமான பேச்சு, ஒரு அபரிமிதமான பேச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு தொழில் முனைவோர்களுடைய ஒரு மூத்த தொழிலதிபருடைய பேச்சை கேட்டு நம்முடைய நிதியமைச்சர் கண்டிப்பாக வந்து அந்த வரி விதிப்பில் வந்து மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரணும். இல்லை அப்படின்னா வருங்காலத்தில் இந்த தொழில் முனைவோர்கள் வந்து மிகப்பெரிய அளவில் சங்கடத்தை தான் சந்திக்க வேண்டியிருக்கும். நிறைய பேர் வந்து தொழிலை வந்து மூடிட்டு போயிடுவாங்க. ஒன்றிய அரசு பல்வேறு தொழில்களை கொண்டு வரணும், ஊக்குவிக்கணும் அப்படின்லாம் முயற்சி பண்ணுறீங்க. பட் ஆனால் ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த நிறுவனங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த GST வரி விதிப்பில் மிகப்பெரிய அளவில் சிக்கி தள்ளாடி சின்ன பண்ணமாயிட்டு இருக்காங்க. ஸோ அதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றிய அரசு கவனத்தில் கொண்டு வரணும். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த UPI பேமெண்ட்டுக்கு, அதாவது 2000 ரூபாய் வரைக்குள்ள பேமெண்ட்டுகளுக்கு 18% GST வரி விதிப்பதற்கான ஒரு பேச்சு வந்து அரசுடைய பரிசீலனையில் இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நீங்கள் 18% GST போட்டிங்கன்னு வைங்க, கிட்டத்தட்ட 360 ரூபா வரும். ஒரு 2000 ரூபா பரிவர்த்தனை பண்ணால் 2000 ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணால் 360 ரூபா GST போட்டால் மக்கள் தாங்குவாங்களா? மக்களுடைய கோமணங்கள்லாம் உருவப்பட்டுரும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பரிசீலனையிலேயே அரசு எடுக்கக்கூடாது. 2000 ரூபாய்க்கு 18% GSTயில் மக்களால் தாங்க முடியுமா ஒரு UPI payment பண்ணுற போது?
சாதாரணமாக முடியாது. ஸோ இந்த அன்னபூர்ணா குழுமங்களுடைய தலைவர் டி ஸ்ரீனிவாசன் அவர்கள் பேசுவது வந்து ஒரு பண்பட்ட பேச்சு. ஒரு விஷயத்தை, ஒரு நடைமுறை சிக்கலை எப்படி நகைச்சுவையுடன் எந்த மாதிரி சொன்னால் அந்த விஷயம் மக்களுடைய காதுக்கு சென்றடையும், அந்த குறிப்பிட்ட துறை தலைவர்களுக்கு சென்றடையும் அப்படிங்கிறத அவர் பேசிய விதம் வந்து நிரூபிச்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பட்ட பேச்சாளராக தான் திரு டி சீனிவாசன் அவர்களை நான் பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.